அல்லேலூயா. மூணாவது காரியம் சொல்லி டைம் ஆயிடுச்சு. பிறகு காமிச்சு கொடுத்தார், காண்பித்து கொடுத்தார். தேவன் நம்மோடு கூட இருப்பார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
அவனவன் விசனமாயும் அல்ல.
இங்க நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு வரோம் இந்த காரியங்களை. இதை கொடுக்கறத பத்தி எங்க ஆவியானவர் சொல்லியிருக்கிறாரு. கொடுக்கறத பத்தியே பேசுறாங்கன்னு புரளி பேசக்கூடாது. வச ஆவியானவர் உணர்த்ததுனால எது பிரியும்ங்கிறதுக்காக இங்க சொல்ல வர வாசிங்க. அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில். அல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியம் எதுங்கிறத தான் இப்ப நாம தியானிச்சுட்டு சொன்னாரு. உண்மையா இருப்பது கர்த்தருக்கு பிரியம், செம்மையானவர்களுடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியம். மூணாவது சொல்றாரு, உற்சாகமா கொடுக்கிறவனிடத்துல அவர் பிரியமா இருக்கிறார். எப்படி கொடுக்கணுமா? கொடுக்கறதுல இங்க அது இங்க ரொம்ப அழகா அங்க பவுல் சொல்லிட்டாரு. அவனவன் விசனத்தோடு கொடுக்காத, கட்டாயத்துல கொடுக்காத. இப்ப என்ன சொல்றாரு? கட்டாயம் நீ கொடுத்தே ஆகணுங்கிறது கட்டாயம் இல்லை. மனசுல கஷ்டத்தோடு என்ன பண்ணாத. இது வச்சிருந்தாக்கா அதை பார்க்கலான்னு பார்த்தேன், அதுக்கு அடைக்கலான்னு பார்த்தேன், இது இந்த கடனை கொஞ்சம் தீர்த்துடலான்னு பார்த்தேன், என்ன பண்றது, கொடுத்தாகணுமே, கொடுக்கலன்னா பாஸ்டர் ஏன் கொடுத்தியா, க தசமா கொடுத்தியா கேட்பாரு. அது அந்த ஒரு வார்த்தை நம்ம போட்டுட்டு நான் சொல்லேன். இங்க இங்க ரொம்ப அழகா ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிற பவுல் மூலமா, கட்டாயமாயும் இல்லை, விசனமாயும் இல்லை, உற்சாகத்தை சொல்றாரு. என்னது, ஆஹ் மனதில் தன் மனதில் நியமித்தபடியே கொடு. மனதில் நியமித்தபடி கொடு. உற்சாகமா கொடுக்க கொடுத்தேன்னா அதெல்லாம் அவர் என்ன பண்றாரு? நீ கொடுக்கறத நீ எப்படி, அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் ஒரு சின்ன பையன் வச்சிருந்தான்.
சின்ன பையன் வச்சிருந்தான். அவங்க அம்மா கட்டி கொடுத்து அனுப்புனாங்க. அவனை போற இடத்துல என்ன பண்ணிக்க, சாப்பிட்டுக்க சொல்லி கொடுத்து அனுப்புனாங்க. அவன் அங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்னு ஏசப்பாவுக்கு விருப்பம். அவர் என்ன சொன்னாரு, உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்டார். இந்த குழந்தை என்ன பண்ணா, ஐயா என்கிட்ட இந்த அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் எங்க அம்மா எனக்கு கட்டி கொடுத்தாங்க, இதை என்கிட்ட இது இருக்குதுன்னா அதை கொண்டு வாங்க. அதை கொண்டு வந்து கேட்க என்ன பண்ணாரு, ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். அது எவ்வளவு பேர் சாப்பிட்டாங்க? எவ்வளவு பேர் சாப்பிட்டாங்க? புருஷர்கள் மாத்திரம். நான் கேட்கிறேன், அந்த குழந்தை உள்ளத்துல அந்த கொடுக்கிற உள்ளம், அந்த கொடுக்கிற எண்ணம் இல்லாம போயிட்டுச்சுன்னா அப்போ அங்க வந்தவங்க வந்தவங்களால எப்படி சாப்பிட்டு இருப்பாங்க? இதுக்காக தான் தசம பாகம், காணிக்க, தர்ம பணம் ஏழை ஜனங்களுக்கு உண்டானது. இந்த சபையில கேட்கறது சொல்றதுக்கு காரணம் இப்ப புரிஞ்சிட்டீங்களா? நீ கொடுக்கும் போது இந்த காரியம் நடக்கும். நீ கொடுக்கும் போது எல்லாரும் சாப்பிடுவாங்க, வழியில சோர்ந்து போகாம இருப்பாங்க. அதுக்காக தானே இந்த காணிக்கை, தசம பாகம், மற்ற காரியம் இதுக்காக தானே வச்சிருக்கிறாரு. சொன்னோம், அங்க பிள்ளைங்க அங்க வெயில், அங்க அங்க வெயில் இருக்கு, அங்க அங்க நிழல் வேணும், கூடாரம் ஒண்ணு போடணும், அதுக்கு தானே. முடியாதவங்களுக்கு எந்த விதத்துல கொடுக்க தானே. இப்ப அதுக்காக தான் இங்க சொல்றாரு, கட்டாயத்தோடு கொடுக்காத, ரொம்ப விசனப்பட்டு நீ கொடுக்காத, மனதில் நியமித்தபடி ஒரு கொடுக்கிறத உற்சாகமா கொடு. சொல்லிடலாம். இதுலதான் அவர் பிரியப்படுறார். இதுலதான் அவர் என்ன பண்றாரு? ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல தாவீது வாழ்க்கையில ஒரு காரியத்தை இதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்க.
என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து
என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியப்படுகிறீர்.
உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிறீர் என்பதை அறிவேன்.
எப்படி எதில் பிரியப்படுறாரா?
உத்தம குணத்தில்.
உத்தம குணத்தில் அவர் பிரியப்படுறார். இருதயத்தை சோதிக்கிறாரு, அவர் பார்க்கிறாரு. இருதயம் எப்ப நமக்கு பல டெம்டேஷன் ஆகுது இல்ல, இவ்வளவு கொடுக்கணுமா, ஏதோ இவ்வளவு கொடுத்துடணுமா, இப்படி கொடுத்துட்டாக்க அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை நமக்கு நமக்கு கற்பனைகளை சொல்லணுமா, யோசனைகளுக்கு சொல்லணுமா, நிறைய வந்துடும் இல்லை. இப்போ அதுக்கு தான் சொல்றாரு, என் தேவனே, நீ இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியப்படுகிறீர் என்பதை அறிவே. இவைகளெல்லாம் நான் உத்தம இருதயத்தோடே மனப்பூர்வமாய் கொடுத்தேன். எப்படி கொடுத்த? அப்படியா மனப்பூர்வமாய் உத்தம இருதயத்தோடு கொடுத்தேன். இப்பொழுது இருக்கிறபடி உம்முடைய ஜனமும் உமக்கு பரிபூ என்னது உமக்கு மனப்பூர்வமாய் கொடுக்கிறதை கண்டு அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா சொல்லலாமா? இந்த அந்த வார்த்தையை அவர் சொல்லும் போது அதுக்கு மேல சில வார்த்தைகளை அவர் இங்க எழு எழுதி வச்சிருக்கிறாரு. அதை கொஞ்சம் காமிச்சு கொடுத்துட்றேன். இங்க சொல்ல பதினாலுல இருந்து பாருங்க. இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு சொல்றாரு பாரு, நான் ஏமாத்துறையா, நான் ஏமாத்துறையா, இப்படி நான் உற்சாகமா கொடுக்கிறதுக்கு இந்த திராணி எனக்கு வந்ததுக்கு நான் ஏமாத்துறோம், என் ஜனங்கள் ஏமாத்துறோம், எல்லாம் உம்மால் உண்டானது, உமது கரத்தில் வாங்கி. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? ஐயா, நீர் கொடுத்த வேலை, நீர் கொடுத்த வருமானம், நீர் கொடுத்த அந்தஸ்து, நீர் கொடுத்த வசதி, நீர் கொடுத்த வீடு வாசல், நீர் கொடுத்த ஆபரணங்கள், நீர் கொடுத்த சொத்து சொ சொத்து சுகம், நீர் எல்லாம் நீங்க கொடுத்தது உங்க கரத்திலிருந்து வாங்கி உமக்கு தான் ஐயா நாங்க கொடுக்கிறோம். அல்லேலூயா. உங்க கரத்துல வாங்கி உமக்கே நாங்க என்ன பண்றோம்? நாங்க எல்லாத்தையும் கூட கொடுக்கல, எங்க மனதில் நியமித்தபடி உங்களுக்கு கொடுக்கிறோம். எவ்வளவு அழகா நீங்க தாவீதுங்க சொல்றாரு பாருங்க, உங்க கரத்துல நீங்க கொடுத்தது தானே இந்த வாழ்க்கை, நீங்க கொடுத்தது தானே இந்த வாழ்வு. நீங்க கொடுக்கலன்னா நான் எப்படி இந்த காரியத்தை நான் செய்ய முடியும்? நான் ஏமாத்துறோம், நான் ஏமாத்துறோம், நான் மார்த்தட்டிக்க முடியுமா? நான் எங்க எங்க அப்பா என்ன அப்படி வளர்த்தாங்க, எங்க அம்மா இப்படி வளர்த்தாங்க, நான் இது ஒரு டைலாக் சொல்ற மாதிரி நான் அப்படி வளர்ந்தேன் இப்படி வளர்ந்தேன், அவங்க அதை பண்ணாங்க இவங்க இதை பண்ணாங்க, அதனாலதான் நான் இப்படி இருக்கிறேன் சொல்லுவியா? எங்க அப்பா உனக்கு கொடுக்கலன்னா உனக்கு ஏது இந்த வாழ்வு? எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? இயேசு தெய்வம் உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்கலன்னா வேற எப்படி கிடைச்சிருக்கும் இந்த அந்தஸ்து? எப்படி கிடைத்திருக்கும் உனக்கு இந்த அதிகாரம்? எப்படி கொடுத்திருக்கோம் இந்த கிடைத்திருக்கும் இந்த குடும்பம்? எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? எல்லாம் நீர் கொடுத்தது அல்லவா? சொல்லுங்க, எல்லாம் நீர் கொடுத்தது. கையை உயர்த்தி சொல்லலாமா? என் தகப்பனே சொல்லுங்க, என் தகப்பனே, என் வாழ்க்கையில எல்லாம் நீர் கொடுத்தது, நீர் கொடுத்தது, நான் சம்பாதித்தது இல்லை, நீர் கொடுத்தது, நீர் கொடுத்ததிலிருந்து உங்க கையில வாங்கி உமக்கு தான் கொடுக்கிறேன். அல்லேலூயா சொல்லலாமா? கீழே படிங்க, கீழே படிங்க. உமக்கு முன்பாக நாங்கள் எங்களுடைய பிதாக்கள் எல்லாரை போலும் அரதேசிகள் பரதேசிகளுமாய் இருக்கிறோம். எப்படி? என்ன தேசியா? அரதேசி பரதேசி. பூமியின் மேல் எங்கள் நாட்கள் ஒரு நிழலை போல் இருக்கிறது.
நிலைத்திருப்போம் என்கிற நம்பிக்கை இல்ல. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கென்று உமக்கு ஒரு ஆலயத்தை கட்டுகிறதற்கு நாங்கள் சபததி சபதரித்திருக்கிற இந்த பொருள்கள் எல்லாம் உமது கரத்திலிருந்து வந்தது, எல்லாம் உம்முடையது. கரங்களை உயர்த்தி சத்தமா அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இத பத்தி நேரம் சேர்த்து முடிச்சிடலாமா? என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியப்படுகிறீர் என்பதை அறிவேன். இவைகளெல்லாம் நான் உத்தம இருதயத்தோடே மனப்பூர்வமாய் கொடுத்தேன். இப்பொழுது இருக்கிற இருக்கிற உம்முடைய ஜனமும் உம்முடைய ம-, உமக்கு மனப்பூர்வமாய் கொடுக்கிறதை கண்டு அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் ஆண்டவர் நம்ம கிட்ட பார்க்க. இந்த உத்தம இருதயம், இந்த உத்-, உத்தம இருதயம் நமக்கு வேணும். ஒரே ஒரு வார்த்தை, இப்படிப்பட்ட பலிகளின் மேலதான் அவர் பிரியப்படுறார். எபிரேயர் இந்த வ-, ப-, பதிமூணு பதினாறு மட்டும் பார்த்துருப்ப, இன்னும் ரெண்டு பாயிண்ட் இருக்குது, பிற்பாடு நான் பார்த்தேன். எபிரேயர் பதிமூணு, ஆ, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறந்துடாத. இப்படிப்பட்ட பலிகளின் மேல எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க?